வார்த்தை முக்கியம் பிகிலு. இப்படிதாங்க நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வந்து அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. இதுல வந்து ஒருத்தர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, இப்ப ரீசெண்டா அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கு அவங்க என்ன விளக்கம் கொடுத்திருந்தாங்கன்னா, இவங்களோட பாஷையே அப்படிதாங்க, இவங்க எப்பவுமே அப்படிதான் வந்து பேசுவாங்க. சனாதன ஒழிப்பு மாநாடுல கூட இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? அதனால இவங்க பேசுற மாதிரி நான் வந்து பேசவா, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு வந்து கேக்குறாங்களே, அதே மாதிரி உங்க அப்பா வீட்டு மூலமா தான் இன்னைக்கு நீங்க பதவியில இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லலாமா, நான் இந்த மாதிரி சொன்னா ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அரசியல்ல என்னைக்குமே அவங்களால முன்னுக்கு வர முடியாது. அரசியல்ல வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து வந்து தவிர்க்கணும். ஒரு பதவியில இருந்துகிட்டு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து விடக்கூடாது, வார்த்தை முக்கியம் அப்படின்ற மாதிரி நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம அமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வந்து இப்ப சென்னையில தென் மாவட்டங்கள்லாம் வந்து மழை விழுந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி அதிகமா மழை விழுந்தப்ப திமுக அரசு சரியாவே வந்து செயல்படல. இவங்க செயல்படலனா கூட பரவாயில்ல, அவங்க வந்து பல குறைகளை வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இதுலதான் அவங்க என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப தென் மாவட்டங்கள்லாம் வந்து அதிகமா வந்து மழை விழுந்தவுடனே திமுக வந்து என்ன சொன்னாங்க, வானிலை ஆய்வு மையம் தான் எங்களுக்கு கரெக்டான ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கல, அவங்க மட்டும் முன்னாடியே கணிச்சு சரியான ரிப்போர்ட்டை வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நாங்க வந்து தென் மாவட்டங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை வந்து எடுத்திருப்போம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு குறைய வந்து சொன்னாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து அவங்களுக்கே நியாயமா இருக்கா? ஏன்னா டிசம்பர் 12ஆம் தேதி 5 நாளைக்கு முன்னாடியே வானிலை ஆய்வு மையம் வந்து கரெக்டா வந்து சொல்லிட்டாங்க, தென் மாவட்டங்கள்ல வந்து அதிகமான மழை பொழியும், இதுக்கு தகுந்தாப்புல கவனமா இருந்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பயே வந்து வார்னிங் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த நாங்க வந்து கேட்டோடனே தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவை வந்து தென் மாவட்டங்களுக்கு வந்து அனுப்பி அங்க உள்ள மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து பேரிடர்ல இருந்து நாங்க வந்து மீட்டோம். ஆனா நீங்க வந்து என்ன பண்ணீங்க, அந்த சமயத்துல தமிழக மக்கள் கூட வந்து இருந்து அவங்களுக்கு ஆதரவா இல்லாம உங்க கூட்டணி சம்பந்தமா மீட்டிங் அட்டன் பண்றதுக்காண்டி நீங்க டெல்லிக்கு வந்துட்டீங்க. நீங்க எல்லாம் இந்த மாதிரி வந்து குறை சொல்லலாமா? தென் மாவட்டங்கள்ல இந்த அளவுக்கு அதிகமா மழை விழுந்து அங்க வந்து மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது உங்களோட அமைச்சர்கள் யாராவது அங்க நேர்ல போய் மக்களை சந்திச்சு ஏதாவது வந்து பேசுனாங்களா? அங்க உள்ள மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்களா? இது மாதிரி நீங்க எதுவுமே வந்து பண்ணாம மத்தவங்கள வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப வந்து வெள்ள நிவாரண நிதியா பல பேருக்கு வந்து 6000 ரூபாய் வந்து கொடுக்குறீங்க இல்லையா, இதை வந்து ஏன் நீங்க வந்து நேரடியா கொடுக்குறீங்க? நீங்க பேசாம டைரக்டா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே வந்து போட்டு விடலாம்ல. ஆனா இந்த மாதிரி அக்கௌண்ட்ல வந்து போட்டு விடாம இந்த மாதிரி அவங்களோட கையில தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறீங்களே, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஏன் பண்றீங்கன்னு சொல்லிட்டு Nirmala Sitharaman அவர்கள் வந்து திமுக அரசை பார்த்து பல கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்கங்க. இதை வந்து பார்த்துட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா Nirmala Sitharaman அவர்கள் எப்படி பாயிண்டோட வந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது தாங்க சோசியல் மீடியா ஃபுல்லாவே பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.